எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி சனி நாலாம் கிழமை தளிகை சாப்பாடு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். கோஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், புளிக்குழம்பு, ரசம், சாம்பார், சாப்பாடு, பாயாசம் எல்லாமே செஞ்சாச்சுங்க. ஊரில் போய் அப்பளம் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு இங்கேருந்து கொண்டு போக முடியாது இல்லையா, ஊருக்கு தான் போக போகிறோம். அவ்வா தாத்தாவுக்கு பணியாரம், பன்னீர் கிரேவி அவங்களுக்கு தனியாக செஞ்சு வச்சுருக்கேன். போனதும் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வயசானவங்க இல்லையா, அதனால் எல்லாமே செஞ்சு எல்லாம் எடுத்து நாங்களும் கிளம்பியாச்சுங்க. ஆனால் சரியான மழை அன்னைக்குன்னு பார்த்து மழையே பெய்யாமல் அன்னைக்கு தாங்க மழையே பெய்யுது ஊரில். சரி, எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சி மழை பெய்யட்டும், ஊரில் மழையே இல்லாமல் இன்றைக்கி தானே மழை பெய்யுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. கரெக்டான டயத்துக்கு நாங்களும் கோயிலுக்கு போயிட்டோம். கடவுள் வந்து வழியை காட்டிட்டாரு பாருங்கள். இப்போ உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கும்போது லேசாக தாங்க ம தூறல் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான மழை. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் மாமாவுக்கு சரி கஞ்சி வச்சு கொடுக்கலாமேன்னு உளுந்தங்கஞ்சி பவுட்ரு ஒரு ஸ்பூனு, சத்து மாவு ஒரு முக்கால் ஸ்பூனு சேர்த்து ஒரு முக்கால் செம்பு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி உப்பு போட்டு காய்ச்சி கொடுத்தேங்க. கொஞ்சம் தெம்பாக இருப்பார் இல்லையா, அதுக்காக. சுகர் பேஷண்ட்டுனால அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உடம்பு நல்லா தெம்பாக இருக்கும். எலும்புக்கு வலு சேர்க்கக்கூடிய கருப்புளுந்தங்கஞ்சி தாங்க. உப்பு போட்டு அப்படியே லேசாக கொதிச்சாலே போதும். நம்ம வறுத்து அரைச்சனால ரொம்ப காய வேண்டியதில்லை. இதில் நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கணும்னாலும் குடிக்கலாம். கொஞ்சம் பால் ஊற்றி குடித்தாலும் நல்லாயிருக்கும். நான் பால் ஊற்றி கொடுத்தேங்க. காய்ச்சியாச்சு. இப்போ கொஞ்சம் சூடு, ரொம்ப சூடாக இருக்கும் பாருங்க. இந்த சூடாக அந்த மழைக்கு குடிக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ ஆரோக்கியமான கஞ்சி, உடம்புக்கு அவ்வளோ சத்துக்கள் நிறைந்ததுங்க. இது போல் உங்கள் குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க. பெரியவங்க வயசானவங்கலேருந்து குழந்தைகள் வரைக்குமே குடிக்கலாம். ஆரோக்கியமான கஞ்சின்னா இந்த கருப்புளுந்தங்கஞ்சி, சத்து மாவு கஞ்சி தாங்க. இப்போ ஊருக்கு வந்தாச்சுங்க. அஞ்சு மணி அஞ்சே காலுக்கு வந்தோம். வந்து நானும் அவ்வாவும் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தோம். இங்கே தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாமே ஆறு மணிக்கு மேலே எல்லாம் ஏற்பாடு பண்ணி தீபம் ஏற்ற வர்றாங்க பாருங்கள். எல்லோரும் நல்லபடியாக வேண்டிக்கங்க, எல்லோரும் நல்லா இருக்கலாம். கரெக்டாக வந்து தீபம் ஏற்றுறதையும் பார்த்தாச்சுங்க. பொங்கலும் வச்சாச்சு. தீபம் ஏற்றி முடிக்க பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாருக்குமே பிரசாதம் கொடுத்து வீட்டில் வந்து தழுகை போட்டு சாமி கும்பிட்டு சொந்தக்காரவங்களை கூப்பிட்டு சிறப்பாக அவங்களுக்கும் அன்னதானம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்குமே மழை இல்லைங்க. நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். கடவுள் வந்து எந்த தடங்களும் இல்லாமல் எங்களுக்கு விரதத்தை நல்லபடியாகவும் முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தீபம் எல்லாருமே நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு மாதம் விரதம் இருந்து இந்த தீபத்தை பார்க்குறதுக்காக தாங்க எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். நல்லா ஜெகதோ ஜெகஜோதியாக நாங்கள் வீட்டுக்கு வர வரைக்குமே எரிஞ்சுக்கிட்டே இருந்த தீபம் பாருங்கள். எல்லாருமே கும்பிட்டுக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கலாம். இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தீபம் நல்லா ஜெகஜோதியாக எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருந்துருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட். உங்களுக்கு பாய். நன்றி, வணக்கம்.